Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, ஒரு செம்ம டேஸ்டான பருப்பு போலி தாங்க பண்ண போகிறோம். இதோ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இது சாஃப்டாக இருக்கும், அதே போல் நல்ல ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம கோதுமை மாவில் செய்திருக்கிறோம். இப்போ நம்ம மைதா மாவில் செய்கிறோங்க. இந்த போலி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கோதுமை மாவில் போலி செய்து வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம மைதா மாவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துட்டோங்க. இப்போ இது கூட இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்ல கலர்ஃபுல்லாக கிடைக்கும் இந்த போலி. இப்போ ஒரு ஸ்பூனால் நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே இந்த மைதா மாவு கூட நல்லா ஸ்ப்ரெட் ஆகி கலந்து இருக்குங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கைகளாலே பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மைதா மாவை பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையும் போது தான் அளவுகள் தெரியுங்க. நம்ம டக்குன்னு நிறைய சேர்த்துட்டோன்னா அளவுகள் மிஸ் ஆகிடும், மாவு ரொம்ப தண்ணியாகிடுங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம மைதா மாவு சேர்த்து பிசைய வேண்டி வரும். அதனால் நம்ம சேர்க்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பக்குவமாக பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இந்த மாதிரி நல்லா இதை கைகளால் நல்லா போட்டு பிசைஞ்சி இந்த பக்கம் வரும் வரை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா இலகிய தன்மையாக இருக்கணுங்க. நமக்கு சப்பாத்தி மாவை விட இலகிய தன்மையாக இருக்கணும். அதுதான் நமக்கு பக்குவங்க. அப்போ தான் நமக்கு நல்லா தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக வருங்க. இப்போ நம்ம இதை அப்படியே அமுக்கி விட்டுட்டு இது கூட 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுகள் நல்லா ஆயிலில் ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை பெரட்டி ஒரு முறை போட்டுக்கலாம்.
இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இதை திருப்பி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போவே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. இந்த மாவுகள் நல்லா 2 மணி நேரம் ஊறட்டுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த போலி. இப்போ நம்ம எந்த கப்பால் மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு கடலை பருப்புகளை ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்த்து நல்லா 2-3 முறை கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகள் எல்லாம் நல்லா இருத்துட்டு இப்போ இது கூட நல்ல தண்ணி ஒரு கப்பு சேர்த்து இதை அப்படியே 1 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இந்த பருப்புகள் நல்லா 1 மணி நேரம் ஊறும்போது தாங்க நல்லா உப்பி இருக்கும். அதே போல் வேக வைக்கும் போதும் ரொம்ப குயிக்காக வெந்துடுங்க நமக்கு. இப்போ நம்ம 1 மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கலாங்க. பருப்புகள் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள், நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணிகளை இருத்துட்டு இதை அப்படியே ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு பருப்புக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பருப்புகள் ஊறி இருக்குது, அதனால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க நமக்கு. இப்போ இந்த பருப்புகளுக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மாவுலேயும் சால்ட்டு சேர்த்துருக்குறோம். இந்த பருப்புக்கு ஏற்ற சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் உருக்குன நெய், அதனால் என்னுடைய நெய் அப்படி இருக்குது. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஆல்ரெடி மைதா மாவு கூட சேர்த்துருக்குறோம், அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. இதை பாருங்கள், 3 விசில் விட்ட பிறகு நமக்கு நல்ல பூ போல் வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த பக்குவமாக நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இதை நம்ம அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் ஆறுன பிறகு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், நல்லா நமக்கு நைஸாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தவா அடுப்பில் வச்சுக்கலாங்க. இந்த கப்பால் அரை கப்பு கடலை பருப்பு எடுத்தோம். அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. என்னுடைய வெல்லத்தில் எந்த மண்ணும் இருக்காது, அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துட்டேன். இப்போ ஒரு முறை இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெல்லத்துக்கு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதுங்க. அப்போ தான் நமக்கு குயிக்காக பூரணம் ரெடி ஆகிடும். தண்ணி நிறைய சேர்த்துட்டோன்னா ரொம்ப லேட் ஆகுங்க, அதனால தான். இப்போ நமக்கு சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த கடலை பருப்புகளை சேர்த்துக்கலாங்க. நல்லா இறுக்கமாக இருக்குது. இப்போ நம்ம இதை சேர்த்து அப்படியே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியாகவே மிக்ஸ் ஆகிடுங்க நமக்கு. இப்போ நம்ம இதை நல்லா இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாகவே மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு சர்க்கரை அளவு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா 1.25 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்த பிறகு இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்க தாங்க இந்த மாதிரி இருக்குது. இது ஆறி வரும்போது நல்லா கெட்டித்தன்மையாக வந்துடும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நமக்கு நல்லா அல்வா பக்குவம் வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஆறுன பிறகு நமக்கு நல்லா கெட்டித்தன்மையாக வந்துடுங்க. இப்போ நம்ம மைதா மாவு பார்த்துக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெயில் சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்குது. இந்த அளவுக்கு ஊறினாதாங்க நம்ம நல்லா தட்டும் போது ஈஸியாக நமக்கு வரும். இப்போ நம்ம இந்த மாவுகளை அழகாக உருண்டையாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம். அதே போல் இந்த பூரணத்தையும் அழகாக உருண்டைகளாக எடுத்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கைகள்லையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த உருண்டைகளை எடுத்து ஒரு மீடியம் சைஸு லெவலுக்கு நம்ம தட்டிக்கலாம். நமக்கு மாவு நல்லா ஊறி வந்ததால் நமக்கு ஈஸியாக ப்ரெஸ் பண்ண வருதுங்க. நம்ம பிளேட்லேயும் தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையில கூட செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தட்டிட்டு இந்த உருண்டையை ஒன்று இது மேலே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கைகளால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கணுங்க. மடித்து விட்டுக்கலாம். பூரணம் வெளியில் வராத அளவுக்கு நம்ம அழகாக க்ளோஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் முக்கியம் என்னென்னா இந்த பகுதியை மட்டும் மேலே வச்சு நம்ம தட்டணும். அப்போ தான் நமக்கு பூரணம் வெளியில் வராது. அதை நம்ம கமுத்தி விட்டுட்டோன்னா டக்குன்னு வெளியில் வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா தட்டிக்கலாம். வெளியில் பாகு வந்துச்சுன்னா ஒன்றுமே தப்பு இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு தவா அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த போலியை நம்ம இதில் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் போலி ஒரு டேஸ்ட்னா பருப்பு போலி அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா முன்னும் பின்னும் வேக வச்சு நல்லா பெரட்டி போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பரான பருப்பு போலி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். நம்ம அப்படியே இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க செய்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம மைதா மாவில் செய்கிறோங்க. மைதா மாவில் செய்யும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவில் செய்யும்போதும் சாஃப்டாக தாங்க இருக்கும். பட் இது கொஞ்சம் அதிகமான சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இது பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்ல சாஃப்டாக இருக்கும். நீங்கள் திரட்டும் போது நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. வாழலை இருந்துச்சுன்னா அதில் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்து தவாவில் போட்டு வேக வைக்கும் போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், நல்லா லேயராக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இதை வரைக்கும் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.